ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 849. ஞான விபூஷணி. ராகம் ஆனந்த பைரவி, அங்கதாளம்.
ஞானவிபூஷணி காரணி காரணி காமாவிமோகினி வாகினி யாமள மாமாயி பார்வதி தேவி குணாதர் உமையாள் ஞானாவிபூஷணி காரணி காரணி காமாவிமோகினி வாகினி யாமள மாமாயி பார்வதி தேவி குணாதரி உமையாள் நாதா கிருபாகர தேசிக தேசிக வேதாகமே அருள் தேவர்கள் தேவன் ஈஷா ஜடா பரமேச சர்வேஸ்வரி முருகோனே. நாதா கிருபாகர தேசிக தேசிக வேதாகமே அருள் தேவர்கள் தேவன் ஈஷா ஜடா பரமேச சர்வேஸ்வரி முருகோனே. தேனார் மொழி வழி நாயகி நாயக வானாடுலோர் தொழு மாமயில் வாகன சேனாடுமானே மனோகரமாகிய மணவாளா. தேனார் மொழி வழி நாயகி நாயக வானாடுலோர் தொழும் மாமயில் வாகன சேனாடுமானே மனோகரமாகிய மணவாளா. ஸ்ரீபாதசேகரன் ஆகவும் நாயிர மோகாவிகார விடாய் கெடவோடவே சீராகவே கலையாருனை ஓதவும் அருள்வாயே. ஸ்ரீபாதசேகரன் ஆகவும் நாயிர மோகாவிகார விடாய் கெடவோடவே சீராகவே கலையாருனை போதவும் அருள்வாயே. பேணார்கள் நீரதிட அமனோர்களை சூறாடியே கழுமீதினில் ஏறிட கூணான மீன்
இடேறிட கூடலில் வருவோனே.
பேணார்கள் நீரதிட அமனோர்களை சூறாடியே கழுமீதினில் ஏறிட கூணான மீன்
இடேறிட கூடலில் வருவோனே.
பேராண்மையாளன் நிசாச்சரர் போன்னிரு கூறாக வாழி தொடு ரகுநாயகன் பூபாய நாரணன் மாய நிராகவன் மருகோனே. பேராண்மையாளன் நிசாச்சரர் போன்னிரு கூறாக வாழி தொடு ரகுநாயகன் பூபாய நாரணன் மாய நிராகவன் மருகோனே.
வாழ்நாள் படாவர் சூரர்கள் மாளவே சேனாடுள்ளோரவர் வீடதிலேறிட கோணாகவே வரு நாத குரு பரகுமரேஷா.
வானாள் படாவர் சூரர்கள் மாடவே சேனாடுள்ளோரவர்
வீடதிலேறிட
கோணாகவே வரு
நாத குரு பரகுமரேஷா.
வாசாமகோச்சரம் ஆகிய வாசக தேசாதியோரவர் பாதமதே தொழ பாச விநாசகன் ஆகவுமேறிய பெருமாளே. வாசாமகோச்சரம் ஆகிய வாசக தேசாதியோரவர் பாதமதே தொழ பாச விநாசகன் ஆகவுமேறிய பெருமாள். பாதமதே தொழ பாசாவிநாசகன் ஆகவுமேறிய பெருமாளே. ஸ்ரீபாதசேகரன் ஆகவும் நாயின மோகாவிகார விடாய் கெடமோடவே சீராகவே கலையாகுமை போகவும் அருள்வாயே.
ஸ்ரீபாதசேகரன் ஆகவும் நாயின மோகாவிகார விழாய்கெட ஓடவே சீராகவே கலையாவுனை ஓதவும் அருள்வாயே. வாசாம கோதரம் ஆகிய வாசக தேசாதியோரவர் பாதமதே தொழ பாச விநாசகன் ஆகவுமேவிய பெருமாளே. வாசாம கோதரம் ஆகிய வாசக தேசாதியோரவர் பாதமதே தொழ பாச விநாசகன் ஆகவுமேவிய பெருமாளே. பாச விநாசகன் ஆகவுமேவிய பெருமாளே. பாச விநாசகன் ஆகவுமேவிய பெருமாளே.
பாடல் எண் 849. ஞானா விபூஷணி என துவங்கும் மதுரை திருப்புகழ். ஞானா விபூஷணி கார் அணி காரணி காமா விமோகினி வாகினி யாமளை மாமாயி பார்வதி தேவி குணாதரி உமையாள்தன் நாதா. ஞானத்தை விசேஷ ஆபரணமாக கொண்டவள், கார் அணி கரிய நிறம் கொண்ட காரணி சகலத்துக்கும் காரணமாயிருக்கும் தேவி, காமா விமோகினி காமத்தை உயிர்களுக்கு ஊட்டும் சிறந்த மோகினி, வாகினி பாதிரி நிழலில் சிவபெருமானை பூஜித்த உமாதேவி, யாமளை பச்சை நிறத்தி மாயையில் வல்லவள் பார்வதி தேவி நற்குணங்களை உடையவள் ஆகிய உமையின் நாதா தலைவரும், கிருபாகர தேசிகர் தேசிக கிருபாமூர்த்தியுமாகிய தேசிகர் குருமூர்த்தியாகிய சிவபெருமானுக்கு குருமூர்த்தியே, வேதாகமே அருள் தேவர்கள் தேவ நல் ஈசா ஷடாபரமேசர் சர்வேஸ்வரி முருகோனே. வேதம் ஆகமங்கள் இவைதமை சிவனுக்கருடைய தேவதேவனே, நல் ஈசா நல்ல ஈசனே, ஷடாமுடியுடைய பரமேஸ்வரர் சர்வேஸ்வரி ஆகிய இருவர்தம் குழந்தையே, தேனார் மொழி வழிநாயகி நாயகா வானாடுளோர் தொழு மாமயில் வாகனா சேனாளு மானின் மனோகரமாகிய மணவாள. தேன்போலும் இனிய மொழிகளை பேசும் வள்ளிநாயகியின் கணவனே, வானாடுளோர் தேவலோகத்தில் உள்ளோர்கள் தொழுது வணங்கும் அழகிய மயில்வாகனனே, சேன் விண்ணுலகத்தை ஆளும் மான் இந்திரன் புதல்வியாகிய தேவசேனையின் மனதுக்கு இனியவனான மணவாளப் பிள்ளையே, சீர்பாத சேகரனாகவும் நாயினன் மோகா விகார விடாய்கெட ஓடவே சீராகவே கலையால் உனை ஓதவும் அருள்வாயே. உனது திருவடியை என் தலைமேல் சூடினவனாகி அடியேனுடைய காமவிகார தாகம் கெட்டு ஓட்டம் பிடிக்க நன்றாக கலைஞானத்துடன் உன்னை நான் ஓத எனக்கு அருள் புரிவாயாக. பேணார்கள் நீரதிடா அமனோர்களை சூராடியே கழுமீதினில் ஏறிட கூனான மீனன் ஈடேறிட கூடலில் வருவோனே. மதியாது இருந்தவர்களும் திருநீறு இடாதவர்களுமான சமணர்களை சூராடியே அச்சத்துடன் சுழற்சி கொள்ளுமாறு செய்து கழுவின் மேல் ஏறும்படி செய்து கூனனாயிருந்த மீனன் மீன்கொடி கொண்ட பாண்டியன் ஈடேறுமாறு கூடலின் வருவோனே மதுரைக்கு போந்தவனே. பேராண்மையாளன் நிசாசரர் கோன் இரு கூறாக வாழிதொடு ரகுராமன் பூவாயன் நாரணன் மாயன் இராகவன் மருகோனே. மிக்கம் வீரங்கொண்டவனான அரக்கர் கோமான் ராவணன் இரு கூறாய் விழ அம்பு தொடுத்த ரகுராமன் தாமரை மலரிதழோத்த திருவாயை உடையவன் நாராயணமூர்த்தி மாயவன் ராகவனாகிய திருமாலின் மருகனே. வானாள் படா வரு சூரர்கள் மாளவே சேனாடுளோர் அவர் வீடதிலேறிட கோணாகவே வரு நாத குருபர குமரேச. வாழ்நாள் அழியும்படி வந்த சூரர்கள் இறந்துபட விண்ணுலகத்தவராம் தேவர்களின் வீடாகிய பொன்னுலகம் ஈடேறி வாழ அந்த தேவர்களுக்கு தலைவனாகவே வந்த நாதனே குருபரனே குமரேசனே. வாசாமகோச்சரமாகிய வாசக தேசாதியோர் அவர் பாதமதே தொழ பாசா விநாசகனாகவும் மேவிய பெருமாளே. வாக்குக்கு எட்டாததாகிய திருவாக்கி உடையவனே, தேசங்கள் பலவற்றிலும் உள்ளவர் திருவடிகளை தொழுது நிற்க பாசநாசனாய் விளங்கி விற்றிருக்கும் பெருமாளே, உனது திருவடியை என் தலைமேல் சூடினவனாகி அடியேனுடைய காம விகாரதாகம் கெட்டு ஓட்டம் பிடிக்க நன்றாக கலைஞானத்துடன் உன்னை நான் ஓத எனக்கு அருள் புரிவாயாக. வாகினி என்றால் பாதிரி என்று பொருள். திருப்பாதிரி புலியூர் எனும் தலத்திலே தேவி பார்ப்பதி சிவபெருமானது திருவுருளைப் பெற பாதிரி மரத்தின் நிழலில் தவம் செய்தாள் என்று திருப்பாதிரி புலியூர் புராணம் கூறுகிறது. பாடல் எண் 849. ஞானா விபூஷணி என துவங்கும் மதுரை திருப்புகழ். ஞானா விபூஷணி கார் அணி காரணி காமா விமோகினி வாகினி யாமளை மாமாயி பார்வதி தேவி குணாதரி உமையாள்தன் நாதா. ஞானத்தை விசேஷ ஆபரணமாக கொண்டவள், கார் அணி கரிய நிறம் கொண்ட காரணி சகலத்துக்கும் காரணமாயிருக்கும் தேவி, காமா விமோகினி காமத்தை உயிர்களுக்கு ஊட்டும் சிறந்த மோகினி, வாகினி பாதிரி நிழலில் சிவபெருமானை பூஜித்த உமாதேவி, யாமளை பச்சை நிறத்தி மாயையில் வல்லவள் பார்வதி தேவி நற்குணங்களை உடையவள் ஆகிய உமையின் நாதா தலைவரும், கிருபாகர தேசிகர் தேசிக கிருபாமூர்த்தியுமாகிய தேசிகர் குருமூர்த்தியாகிய சிவபெருமானுக்கு குருமூர்த்தியே. வேதாகமே அருள் தேவர்கள் தேவ நல் ஈசா ஷடாபரமேசர் சர்வேஸ்வரி முருகோனே. வேதம் ஆகமங்கள் இவைதமை சிவனுக்கருளிய தேவதேவனே, நல் ஈசா நல்ல ஈசனே, ஷடாமுடியுடைய பரமேஸ்வரர் சர்வேஸ்வரி ஆகிய இருவர்தம் குழந்தையே. தேனார் மொழி வழிநாயகி நாயகா வானாடுளோர் தொழு மாமயில் வாகனா சேனாளு மானின் மனோகரமாகிய மணவாளா. தேன்போலும் இனிய மொழிகளை பேசும் வள்ளிநாயகியின் கணவனே, வானாடுளோர் தேவலோகத்தில் உள்ளோர்கள் தொழுது வணங்கும் அழகிய மயில்வாகனனே, சேன் விண்ணுலகத்தை ஆளும் மான் இந்திரன் புதல்வியாகிய தேவசேனையின் மனதுக்கு இனியவனான மணவாளப் பிள்ளையே. சீர்பாத சேகரனாகவும் நாயினன் மோகா விகார விடாய்கெட ஓடவே சீராகவே கலையால் உனை ஓதவும் அருள்வாயே. உனது திருவடியை என் தலைமேல் சூடினவனாகி அடியேனுடைய காமவிகார தாகம் கெட்டு ஓட்டம் பிடிக்க நன்றாக கலைஞானத்துடன் உன்னை நான் ஓத எனக்கு அருள் புரிவாயாக. பேணார்கள் நீரதிடா அமனோர்களை சூராடியே கழுமீதினில் ஏறிட கூனான மீனன் ஈடேறிட கூடலில் வருவோனே. மதியாது இருந்தவர்களும் திருநீறு இடாதவர்களுமான சமணர்களை சூராடியே அச்சத்துடன் சுழற்சி கொள்ளுமாறு செய்து கழுவின் மேல் ஏறும்படி செய்து கூனனாயிருந்த மீனன் மீன்கொடி கொண்ட பாண்டியன் ஈடேறுமாறு கூடலின் வருவோனே மதுரைக்கு போந்தவனே. பேராண்மையாளன் நிசாசரர் கோன் இரு கூறாக வாழிதொடு ரகுராமன் பூவாயன் நாரணன் மாயன் இராகவன் மருகோனே. மிக்கம் வீரங்கொண்டவனான அரக்கர் கோமான் ராவணன் இரு கூறாய் விழ அம்பு தொடுத்த ரகுராமன் தாமரை மலரிதழோத்த திருவாயை உடையவன் நாராயணமூர்த்தி மாயவன் ராகவனாகிய திருமாலின் மருகனே. வானாள் படா வரு சூரர்கள் மாளவே சேனாடுளோர் அவர் வீடதிலேறிட கோணாகவே வரு நாத குருபர குமரேசா. வாழ்நாள் அழியும்படி வந்த சூரர்கள் இறந்துபட விண்ணுலகத்தவராம் தேவர்களின் வீடாகிய பொன்னுலகம் ஈடேறி வாழ அந்த தேவர்களுக்கு தலைவனாகவே வந்த நாதனே குருபரனே குமரேசனே. வாசாமகோச்சரமாகிய வாசக தேசாதியோர் அவர் பாதமதே தொழ பாசா விநாசகனாகவும் மேவிய பெருமாளே. வாக்குக்கு எட்டாததாகிய திருவாக்கி உடையவனே, தேசங்கள் பலவற்றிலும் உள்ளவர் திருவடிகளை தொழுது நிற்க பாசநாசனாய் விளங்கி விற்றிருக்கும் பெருமாளே, உனது திருவடியை என் தலைமேல் சூடினவனாகி அடியேனுடைய காம விகாரதாகும் கெட்டு ஓட்டம் பிடிக்க நன்றாக கலைஞானத்துடன் உன்னை நான் ஓத எனக்கு அருள் புரிவாயாக. வாகினி என்றால் பாதிரி என்று பொருள். திருப்பாதிரி புலியூர் எனும் தலத்திலே தேவி பார்ப்பதி சிவபெருமானது திருவுருளைப் பெற பாதிரி மரத்தின் நிழலில் தவம் செய்தாள் என்று திருப்பாதிரி புலியூர் புராணம் கூறுகிறது.